நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, இது மாதிரி கில்டுன்னு ஒரு அமைப்பு இருக்கு. நான் ஆக்சுவலாக தமிழ் திரைப்பட தயாரிப்பு தான் மெம்பர் ஆனேன். மெம்பர் ஆகி அடுத்த வருஷமே என்ன எலெக்ஷன் நிற்க சொல்கிறாங்க. இது ஐயா நான் வேண்டாங்க அப்படிங்கிறேன். ஏன்னா நான் எலெக்ஷனில் நின்றுன்னா நான் தான் ஜெயிப்பேன், எனக்கும் தெரியும். ஆனால் நான் நிற்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டேன். ஏன்னா அதிலே உட்காந்துருவேன். செயலாளருக்கு நிற்க சொல்கிறாங்க அவங்களே. செயலாளர் நிற்கிறேன், எல்லாரை விட அதிக ஓட்டு. இப்போ செயலாளருக்குன்னு பெரிய கடமை வந்துச்சு இல்லையா, அந்த கடமையை நான் ஆற்றக்காக ரெடி ஆகிறேன். அப்போ என்னை வந்து உள்ளே உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் உள்ளே உட்காரக்கூடாது, நீங்கள் தமிழர் உள்ளே உட்காரக்கூடாதுங்கிறாங்க. அவர் ஹிந்திக்காரர். அவர். எனக்கு டென்ஷன் ஆகிட்டேன். ஏய் நீ யார் தான் முதல்ல என்ன கேட்குறதுக்கு, என் நாடு, என் நாட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நீ வந்து எனக்கு உட்காரக்கூடாது, போடா வெளியே அப்படின்னு. திருமாவளவன் வந்தார் சார்.
இந்த சர்ச்சையில்.
ஆமாம், சீமான் சார் வந்தார், களஞ்சியம் வந்தார், we Sekar வந்தாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட 15,000 பேர்கிட்ட வச்சு வள்ளுவர் கோட்டத்தில் பெரிய ஆர்ப்பாட்டம். ஜெயலலிதா அம்மா அப்போ சிஎம். உலக புரியல என்ன அது பிரச்சனை அப்படின்னா, இது மாதிரி தமிழன் இருக்கணும். அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. தமிழெல்லாம்னா இப்போ ஜாகுவார் தங்கத்தை தலைவர் பதவியிலும் தூக்கி விட்டு அவர் மெம்பர்ஷிப் தூக்கிட்டு வந்து அவங்க ஒரு இது பண்ணுறாங்க. தலைவர் இல்லாமல் அவங்க மீட்டிங் போட முடியாது. நான் ஒரு மீட்டிங் போட்டு அவங்கள மெம்பரில் தூக்குறேன். தூக்குறேன்னா கோர்ட்டு போகிறாங்க. அவங்க கோர்ட்டு போனால் கோர்ட்டு ஸ்டேட்டஸ் கோர்னு ஒரு ஆர்டர் போடும். யார் யார் எங்கே இருக்கீங்களோ அப்படியே இருங்க, நான் உள்ளே இருக்கேன், அவங்க வெளியே இருக்காங்க. நான் சொன்னேன், நாங்கள் போகிற வரைக்கும் கேமரா உடச்சி, லைட் இருந்துச்சு, கேமரா எல்லாம் உடச்சிருக்கேன், 17 கேமரா உடச்சிருக்கேன். எதுக்கு உடச்சிங்க, உள்ளே என்ன திருடுனீங்களான்னு கேட்குறேன்.
அன்பான மக்களே, என்னை ஏற்றுக்கொண்ட நெஞ்சங்களே, நான் உங்கள் சரத். இன்னைக்கு நம்ம வந்து சந்திக்க போகிற மனிதர் பார்த்தீங்கன்னா, அவர் பேருக்கு ஏற்ற மாதிரியே அவர் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ல சீரும் ஒரு மனிதர் தான். அவ்வளோ ஒரு தைரியசாலி. அந்த அந்த பேர்லேயே வந்து அவருக்கு நிறைய ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய கேள்விகளும் இருக்குது. ஸோ நேரடியாக அவர்கிட்டயே நம்ம விஷயத்தை கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்.
இப்போது உங்களோட அந்த இந்த வீட்டோட பிரச்சனையாக இருக்கட்டும், இப்போ போயிட்டுருக்க அந்த ஒரு சர்ச்சையாக இருக்கட்டும், அது என்ன சார், என்னதான் சார் ஆக்சுவலாக பிரச்சனை அது?
அதான் அதை பாதியிலே நம்ம வச்சுட்டோம் போகும்போது.
ம்
என்னென்னா நீங்கள் வந்து கேட்டிங்கல்ல, அப்போ ஒயிட் மாஸ்டர் ஷூட்டிங்லாம் போயிட்டு வந்துருந்தேன்.
ம்
இப்போ வந்து கில்டுங்கிறது நான் வந்து தயாரிப்பு, என் படம் பையனை வச்சு ஒரு படம் பண்ணுறேன்.
ஓகே சார்.
படம் பண்ணி முடித்த உடனே நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, இது மாதிரி கில்டுன்னு ஒரு அமைப்பு இருக்கு. நான் ஆக்சுவலாக தமிழ் திரைப்பட தயாரிப்பு தான் மெம்பர் ஆனேன்.
Okay sir.
சேம்பர்லேயும் மெம்பர் ஆனேன்.
ஆ
சேம்பரில் இப்போ இல்லை, கேப்டன் கிரியேஷன்ஸும் கிட்டத்தட்ட 81லேயே மெம்பர்.
ஓகே.
அங்கே 81லேயே மெம்பர்.
ஆ ஆ
அப்போ அங்கேயே மெம்பருங்க. இங்கே எனக்கு தெரியாது. ஒரு நண்பர் கூட்டு வந்து மெம்பர் ஆக சொன்னால் மெம்பர் ஆகிறேன்.
ம் ம்
மெம்பர் ஆகி அடுத்த வருஷமே என்ன எலெக்ஷன் நிற்க சொல்கிறாங்க. இது ஐயா நான் வேண்டாங்க அப்படிங்கிறேன். ஏன்னா நான் எலெக்ஷனில் நின்றுன்னா நான் தான் ஜெயிப்பேன், எனக்கும் தெரியும். ஆனால் நான் நிற்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டேன்.
ஆ
ஏன்னா அதிலே உட்காந்துருவேன்.
ஓகே. மற்ற விஷயங்கள் ஆ ஆ
ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனை முடிக்காமல் வெளியே போக மாட்டேன். ஸோ அதனால் நிற்கிறேன். மிக மிக அதிக ஓட்டு வித்தியாசம் செய்கிறேன். உதாரணமாக தலைவர் 400 ஓட்டுனா நான் 1200 ஓட்டு வாங்குறேன். எல்லாம் ஆமாம், எல்லாம் பயந்துட்டாங்க, என்ன அவன் எப்படி வாங்கினான் அப்படின்ட்டு.
ஆ அந்த டைம்ல. ஆ
வாங்கினும் போது உள்ளே போகும்போது எனக்கு நிறையா தப்பு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனால் உள்ளே போகிறதுக்கு டைம் இல்லை, எனக்கு நிறையா வேலை, நான் ஷூட்டிங் போயிடுவேன்.
ம்
இப்போ அடுத்த வாட்டி செயலாளருக்கு நிற்க சொல்கிறாங்க அவங்களே.
ம்
செயலாளர் நிற்கிறேன், எல்லாரை விட அதிக ஓட்டு, மறுபடியும் அதிகம் அதிக ஓட்டு.
மறுபடியும்
இப்போ செயலாளருக்குன்னு பெரிய கடமை வந்துச்சு இல்லையா, அந்த கடமையை நான் ஆற்ற ரெடியாகிறேன்.
ஓகே சார்.
அப்போ என்னை வந்து உள்ளே உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் உள்ளே உட்காரக்கூடாது, நீங்கள் தமிழர் உள்ளே உட்காரக்கூடாதுங்கிறாங்க. அவர் ஹிந்திக்காரர், அவர் ஹிந்திக்காரர், நான் தமிழன்.
அந்த ஒரு
எனக்கு டென்ஷன் ஆகிட்டேன். ஏய் நீ யார் தான் முதல்ல என்ன கேட்குறதுக்கு, என் நாடு, நீ யார் இங்கே வந்து உட்காந்து சாப்பாடு என் நாட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நீ வந்து எனக்கு உட்காரக்கூடாது, போடா வெளியே அப்படின்னு. நம்ம நாடு நம்ம மொழி நம்மளே சார் கேட்குறது, போடா அப்படின்னு. நம்ம மொழினா நமக்கு முன்னாடி தமிழ் நாடு தான் நம்ம இந்தியா. இவன் வந்து நீ உள்ளே உட்காரக்கூடாதுன்னு இவனுக்கு என்ன இருக்காது இருக்குது அப்படின்னா தகராறாச்சு. தகராறு ஆகும்போது என்னை வந்து மெம்பர்ஷிப்பில் தூக்குறேங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
உங்களுக்கு அந்த நேரத்தில் எந்த ஹீரோ யாருமே சப்போர்ட் பண்ணலையா சார்? அப்போ உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கவங்க கூட
சார் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. திருமாவளவன் வந்தார் சார், ஆமாம், சீமான் சார் வந்தார், களஞ்சியம் வந்தார், we Sekar வந்தாங்க.
இந்த சர்ச்சையில்? ஓகே.
கிட்டத்தட்ட 15,000 பேர்கிட்ட வச்சு வள்ளுவர் கோட்டத்தில் பெரிய ஆர்ப்பாட்டம். ஜெயலலிதா அம்மா அப்போ சிஎம். உலக புரியல என்ன அது பிரச்சனை அப்படின்னா, இது மாதிரி தமிழன் இருக்கணும். அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. தமிழன் இல்லாமல் எனக்கு வந்து போலீஸ் அடுத்த நாள் சொல்லிச்சு, சார் நீங்கள் உட்காந்துங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க. நான் பொதுக்குழு வச்சு உட்காரேன்னு பொதுக்குழு போட்டேன். பொதுக்குழு அவங்க மெம்பர் தூக்குனேன் நான்.
இப்போ இதுக்கு என்ன முடிவு சார்? இப்போ போலீஸ் வந்து உங்கள் மேலே வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, இப்போ ரெக்கார்ட்லாம் வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, இப்போ அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சிகள் ஏற்பட்டிருக்கா இல்லை?
இல்லை சார், அவங்க வந்து என்னென்னா போலீஸ் என்ன நினைக்கிறதுன்னா இது சங்க பிரச்சனை, இது ஒன்றும் பெருசாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் இது சங்க பிரச்சனைங்கிறதோட ஒவ்வொருத்தரோட உயிரோட வாழ்வாதாரம்.
ம்.
ஒருத்தர் 600 ரூபா கட்டிருக்காங்கன்னா அந்த 600 ரூபா அங்கே பேங்க்கு போகலங்கும்போது அவர் மெம்பர்ஷிப் கேன்சல் ஆகிடுறாரு.
சார் ஒரு சந்தேகம் சார். இப்போ நீங்கள் வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே உதவுற குணம், நீங்களே நிறைய நீங்கள் சொல்லாமையும் நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்லியும் நாங்கள் கேள்விப்பட்டது உண்டு. அப்படி உதவுனது கண்டிப்பாக நீங்கள் தான் உங்கள் பையனுக்கு படம் எடுக்கிறதுக்கு உதவுனதாக இருக்கட்டும், இப்போ இந்த வீடாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சம்பாரிச்சது எல்லாமே வந்து நீங்கள் அவங்களுக்காக செஞ்சது தான்.
அவங்களுக்கு தான். ஆமாம்.
அவங்க ஏன் சார் உங்களுக்கு அப்படி பண்ணணும்?
அவங்க என்ன பிரச்சனைனா சார், என்னோடய கீழே ஒரு 8 வீடு இருக்குது. 8 வீடையும் லீஸ், இதுலேயே 8 வீடு கீழே இருக்குது, லீஸ் கொடுத்தாங்க எனக்கு தெரியாமல்.
இந்த இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் உங்களுக்கு தெரியாம, லைக் உங்களோட நாலேஜே இல்லாமல் எப்படி சார் அவர்?
நான் வந்து மெண்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபோட தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து குடிகாரன், ஃபுல் குடிகாரன். லீஸ் விட்டாங்க. அதை வந்து எனக்கு ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டாங்க, இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, லீஸ் விட்ருக்காங்கன்னு பார்த்தா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா செட்டில் பண்ணேன்.
எப்படி சார் இது? ஏன்னா இது இது முத முறையாக நடக்குதா? ஏன்னா இப்போ எடுத்த உடனே ஒருத்தவங்க இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறாங்கன்னா அது தான் முத தடவையா?
அதுதான் அதுதான் எனக்கு தெரியல, நடந்திருக்கலாம். ஏன்னா நான் வந்து சார் 2000 சில்லற படம் பண்ணியிருக்கேன். ஒரு படத்துக்கு 5 லட்ச ரூபா கூட எவ்வளோ சம்பாதிச்சிருப்பேன் பாருங்க. எத்தனை ஆயிரக்கணக்கான கோடிக்கு எல்லா படம் பண்ணி எத்தனையோ கோடி இருக்கணும்.
ஆமாம், இதெல்லாம் பாலிவுட் அங்கே நிறைய. ம்
நான் எல்லாம் வந்து கணக்கு பார்க்கறது தெரியாது, என்னாலும் சொல்லலை, வாங்கி அப்படி கொடுப்பேன்.
ம்
இல்லை மேனேஜர் கொண்டு வீட்டில் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அது என்ன இருக்கா போகுதான்னு கூட எனக்கு தெரியாது. அப்படி தான் இருந்திருக்கேன். இந்த கொஞ்சம் கொஞ்சம் இறங்கும்ல, அப்போ வந்து நம்ம வந்து கணக்கு கேட்போம்.
ஆமாம். ம்
கணக்கு கேட்கும்போது தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குது எனக்கு தெரியுது. அப்புறம் என்ன தங்க பதக்கங்கள் நான் வந்து ஒரு 6-7 பதக்கங்கள், தங்க பதக்கம்லாம் வந்து விற்றுட்டாங்க.
ம்.
அது வந்து அப்போ வந்து தமிழிசை தங்கப்பாண்டியனோட ஹஸ்பண்ட் வந்து போலீஸ், உயர் போலீஸ் அதிகாரி, அவர்கிட்ட சொல்லி அவர் மூலியமாக எனக்கு அசோக நகர் போலீஸ்
வித்துட்டாங்கன்னா லைக் உங்க பதக்கங்களை யார் பையன் வித்துட்டாங்களா?
ஆமாம். இல்லை, ஏன்னா போலீஸ் சொன்னாங்க எல்லாம் உங்களுக்கு தான் கெட்ட பேர் சார், நீங்கள் அப்படியே விட்டுருங்க அப்படின்னாங்க.
பெருசா ஒரு முடிவு எதுவும் எடுக்கலையே.
இப்போ நீங்கள் கூட கேட்குறீங்களா எதுக்கு இவ்வளோ வருதுன்னு கேட்குறீங்களா? அந்த பேர் வரக்கூடாதுங்கிறக்காக தான் நான் அதை விட்டேன். எல்லாமே நான் ரெக்கார்டாக தான் வச்சுருக்கேன். எதுவுமே நான் பொய்யாவோ போலியாவோ சொல்ல, ரெக்கார்டாக வச்சுருக்கேன்.
சார் இது ஒரு பர்சனல் கேள்வி சார். பொதுவாகவே நீங்கள் எல்லாமே ரெக்கார்டடாக தான் இருப்பீங்களா சார்?
ஆமாம், ரெக்கார்டு பண்ணுவேன். ஏன் ரெக்கார்டு
ஏன் இது ஏதாவது நடக்கும் அப்படின்னு ஏதாவது உங்கள் இன்ஸ்டிங்க்ல சொல்லுதா?
இல்லை, எதுக்காக? ஆமாம், கரெக்டு, நீங்கள் சொன்னீங்களா அதுதான். எனக்கு வந்து இந்த இதெல்லாம் தெரியாது சார். எனக்கு இந்த பேங்க் அக்கௌண்ட்டு கூட நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு மாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏதோ பேங்க் அக்கௌண்ட்டில் ஏதோ நடக்குதுன்ட்டு.
பட் ஆனால் இது ஓகே சார், இது பொது விஷயம்.
ம்.
சொந்த பையன் மேலே உங்களுக்கு அந்த ஒரு ஏதோ இடத்துல தப்பாக போகுதுன்னு நினைக்கிறதுக்கான சூழ்நிலை.
நான் நம்பலை. நான் இல்லை, என்னென்னா சார், நான் காலைல 6 மணி 7 மணிக்கு ஷூட்டிங் போவேன் சார்.
ம்.
நைட்டு வருவேன், குளிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துருவேன்.
ஓகே
காலைல 3 மணிக்கு எழுந்துச்சி எக்ஸசைஸ் பண்ணுவேன், இதே காலைல ஷூட்டிங் போயிடுவேன். இப்போ கில்டல் தலைவராக இருக்கும்போது கூட காலைல ஒரு 9 மணிக்கு கிளம்பி போயிடுவேன். போயிட்டு சாயங்காலம் 6 மணி 7 மணிக்கு தான் வருவேன். அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. அது யார் பார்க்கணும்? ஒய்ஃப் பார்க்கணும்.
சார். ஆனால் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி உங்கள் மனைவி வந்து சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டாங்க அப்படின்னு.
அது வந்து என் பையன் தான் சொன்னான், ஃபோன் பண்ணி சொன்னான், இந்த மாதிரி சாப்பிடாதீங்க இனிமேல், வீட்டில் வந்து சாப்பாட்டில் கலக்கிறாங்க உங்களுக்கு ஸ்லோ பாய்சன் கலங்க.
யார் சார்?
என் பெரிய பையன்.
பெரிய பையன். இப்போ அவர் தானே சார் இந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணுறாரு. இப்போ அவரே உங்களுக்கு இன்டிமேட்டும் பண்ணுறாருன்னா அப்போது அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு பிரச்சனையா இல்லை உங்கள் மனைவி சைட்லேருந்து வர பிரச்சனையா?
ம்.
இது எப்படி?
இல்லை, எனக்கு மனைவி கிட்டேருந்து பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவன் தான் வந்து ஸ்கூல் விளையாடிட்டு என்னென்னா ரெண்டு பேர்கிட்ட தான் பிரச்சனை. எதுனா இவன் இப்படி சொல்கிறான், நான் ஆஃபீஸில் இருக்கேன் அவன் சொல்கிறான், சொல்லிட்டாதீங்க அப்போ அம்மாட்ட அப்படின்லாம் சொல்கிறான். நான் ஆஃபீஸில் நேரே வந்தோடனே என் ஒய்ஃபை கூப்பிட்டு கேட்குறேன், இந்த மாதிரி நீ விஷம் வச்சுக்கிறியாமே ஸ்லோ பாய்சன் அப்படியா கேட்டேன். நான் எங்கே சொன்னேன், அவன் தான் கழுத்தத்துக்கு கொண்டுலான்னு சொன்னான்.
என்ன சார் சொல்கிறீங்க?
வார்த்தை சொன்னதுக்கப்புறம் தான் நான் நம்புகிறேன். அது வரைக்கும் நான் சத்தியமாக ஆண்டவர் சத்தியமாக நம்பல. அவன் ஏதோ தண்ணியில் போதையில் சொல்கிறான் அப்படின்னு நினச்சி விட்டேன்.
உங்கள் வாழ்க்கையில் இப்போ 72 sir, correct me if I'm wrong.
ஆமாம், 72.
இந்த 72 வருஷத்தில் எவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ நீங்கள் L4 L5ன்னு லிஸ்ட்டு சொன்னீங்க.
ஆமாம்,
இவ்வளோ அடிபட்டு எத்தனையோ உங்களுக்கு வந்து அந்த மரணத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சு இவ்வளோ விஷயங்கள், எம்ஜிஆர் சாராக இருக்கட்டும், ரஜினி சாராக இருக்கட்டும், விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், விஜய் சார், எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேர், எல்லாமே ஒரு புகழ்.
சிவாஜி சார்,
இப்படி இருக்கிற ஒரு மனிதருக்கு இப்போ இப்படி நடக்கிறதுன்றது என்னாலே ஏற்றுக்க முடியல சார். இது நீங்கள் எப்படி?
புரூஸ்லி உலக லெவலில் ஃபேமஸ் தானே.
ஆமாம் சார்.
பொண்டாட்டி தான் விஷம் வச்சு கொன்னாங்க.
அப்போ இதை நீங்கள் ஏன் சார் இதை ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டீங்க? ஏன்னா இப்போ சொந்த வீட்டிலேயே வந்து நம்ம தண்ணி குடிக்க யோசிக்கிறதுன்றது வந்து ஒரு
நான் இல்லை, அதான் உண்மைதான். தண்ணி வந்து உள்ளே பூட்டி வச்சுருக்கேன்.
இப்போ இது இது கேட்குறப்பே ரொம்ப கஷ்டமாக இருக்கே சார்.
நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்பவும் அப்படி தான் வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் பாருங்கள், என் பெட்ரூமில் வந்து தண்ணி தனியாக வச்சுருவேன். உழைப்பு தான்.
நீங்கள் இதெல்லாம் உழைச்சது எதுக்கு சார்?
ஆமாம்,
ஒரு கட்டத்தில் நம்ம நம்ம பசங்க, குழந்தைகள் இதெல்லாம்.
உண்மை தான் சார். நம்ம 60 வயசுக்கு மேலே வேலை செய்ய முடியாதுன்னு எல்லாம் சொல்லுவாங்களா, அதனால் நம்ம சேஃபாக இருக்கணுங்கிறக்காக பண்ணதான்.
ஆனால் இப்போ அந்த வீட்லேயே உங்களால் தண்ணி குடிக்க முடியலன்றது எப்படி சார் இருக்குது?
நான் சித்தர் வழிபாட்டில் இருக்கேன் சார், அதெல்லாம் தொடச்சி விட்டு போய்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு என்னை பார்த்தா கவலைப்படுற மாதிரி தான். முதல்ல கவலைப்பட்டேன், அதுக்கப்புறம் அதை தொடச்சி விட்டேன். சரி, ஓகே, அவ்வளோதான், விதி அவ்வளோதான்.
எப்படி இதெல்லாம் நீங்கள் கடந்து வரீங்கன்ற ஒரு ஒரு விஷயம் இருக்குது சார்.
நான் கவலைப்படலையே.
அதான் சார் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது எப்படி சார்?
இல்லை, எல்லாருமே கேட்டாங்க.
இப்போது ஒருத்தரோட நம்ம ஒரு வருஷம் பழகினாலே அவங்களோட ஒரு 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 பிணைப்பு வந்துடும். நீங்கள் இத்தனை வருஷம் இருந்து ஒரு ஒரு கல்யாணம், குழந்தைகள், இவ்வளோ வருஷம் பார்த்துட்டு இப்போ அவங்க நமக்கு இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்கிறதா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது சார்.
ரொம்ப ரொம்ப அடிபட்டேன் சார், ரொம்ப அடிபட்டேன். அதாவது எங்கள் அக்கா, ஒரு அக்கா இருக்குது. அந்த அக்கா வந்து அவங்க பையன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு வேலைக்கு என்னை அனுப்புது. அங்கே வச்சு சாப்பாடு போட்டு அவனை ஒரு ஆளாக்குறேன். அவன் தான் என்னை ஃபஸ்ட்டு எதுக்குறான். அவன் கூட 4 பேர் சேர்த்துட்டு என்னை எதுக்குறான் பொய் சொல்லி.
எதுக்குறாருன்னா?
அதான் என்னை சங்கத்துலேருந்து வெளியே வரணும் அப்படி இப்படின்னு எதுக்கு.
ஓ! இப்ப நீங்க உங்களோட சொந்தம் எல்லாத்துக்குமே அவங்களுக்கும் இந்த இடத்துல எல்லாரையும் சேர்த்து விட்டுருக்கீங்க.
ஆமாம் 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 எல்லாம் அங்கே இருப்பாங்கல்ல, நிறைய பேர் சேர்த்து விட்ருக்கேன், ஆயிரக்கணக்கான பேர், சும்மா ஒருத்தன் 2 பேர் இல்லை.
ஓகே.
எந்த துரோகத்துலேயும் நம்பிக்கை துரோகம் இருக்கு இல்லையா, அந்த துரோகம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது வந்து அதை வந்து அவங்க குடும்பத்தை நாசம் பண்ணாமல் விடாது. நம்பிக்கை துரோகம் மட்டும் எதிரி கூட நம்ம மன்னிச்சிடலாம். அந்த நம்பிக்கை துரோகம் இருக்குல்ல, அது வந்து அந்த மாதிரி துரோகம். நான் அந்த மாதிரி யாருக்கும் நம்பிக்கை துரோகம் நான் பண்ணவே மாட்டேன், பண்ணவும் கூடாது அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். அப்படி நம்பிக்கை துரோகிகள் நிறைய பேர் பண்ணாங்க. பண்ண குடும்பத்தை வந்து என் குடும்பம் நம்பியிருக்கக்கூடாது, அதை அது பொய் அப்படின்னு அவங்க நம்பியிருக்கணும். ஏன்னா அவங்க அந்த பொண்ணோட குடும்பம் நம்புது இல்லை
இப்ப நீங்க எவ்வளோ விஷயங்கள மன்னிச்சுட்டீங்களே சார்.
சார்.
இப்போ ஏன் அந்த மன்னிப்பு வேணான்னு தோணுது?
இல்லை சார், எப்போ நான் வந்து சாப்பாட்டில் தண்ணியில் குளிக்கிற தண்ணியில் சயனைட் கலந்துருக்காங்க, அது வாயில் வச்சாலே செத்து போயிடுவாங்க சார். எனக்கு டவுட்டு, நான் தான் சொல்கிறேன், உள்ளுணர்வு எனக்கு நிறையா சொல்லுங்கிறேன்ல
இல்ல நீங்க அத எப்படி கண்டுபிடிச்சீங்க?
சார், எனக்கு உள்ளுணர்வு தெரியுங்கிறேன்ல சார், நிறைய விஷயம் நான் சொல்லுவேன். நீங்கள் ஒன்றும் இல்லை, எங்கள் அசிஸ்டண்ட் வரட்டுவாங்க சொல்லுவாங்க, டிவியில் சொல்கிறாங்க இந்த மாதம் வந்து அனல் வந்து பிச்சு உதறும், வெளியில் யாரும் தலை காட்ட முடியாதுன்னு. நான் சொல்கிறேன், அதெல்லாம் மழை வந்துடும் பாருங்கள் அப்படின்றேன் கேஷுவலாக.
ம். ம்.
நான் ஒரு டேட் சொல்கிறேன், அந்த டேட்லேருந்து மழை தமிழ்நாட்டில்.
சார் அப்போ இவ்ளோ கணிக்க முடிகிற இடத்துல இருக்கிறப்போ, இதையுமே நீங்க கணிச்சிருக்கலாமே சார்.
சார் கணிக்கிறதுங்கிறது வேறு, மன்னிக்கிறதுங்கிறது வேறு, திருந்துவாங்கங்கிறது ஒரு வேறு.
ஸோ இப்ப நீங்க தெரிஞ்சும் மன்னிச்சு விடுறீங்க.
ஆமாம், எனக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா வந்து நான் எப்பவுமே ஏற்கனவே சொன்னேன், நான் ரஷ்யாவிலேருந்து வரும்போது காலிங் பெல் அடித்தோடனே வாங்கன்னு கூட கேட்காம உங்கள் பாட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ மனசில் வருத்தம் தான் நான் சொல்லுவேன். 10 வருஷம் முன்னாடி உள்ளதை சொல்கிறேன்ல. அதுமாதிரி சாப்பாடு எப்போதுமே வந்து நான் குளிச்சிட்டு இருப்பேன், உங்கள் சாப்பாடு தூக்கி வச்சுட்டு போவாங்க, நான் வந்து சாப்பிடுவேன், அவ்வளோதான். தேவையாக இருந்தால் நான் தான் திருப்பி கேட்டு எடுத்து நான் போய் சாப்பிடுவேன், இல்லை போதும்ன்ட்டு கை கழுவிட்டு போயிடும், அவ்வளோதான். ஸோ அது எனக்கு தெரியும். அது வந்து நான் அது வந்து கேஷுவலாக நினச்சிட்டேன். சரி ஓகே, நமக்கு யாரும் இல்லை, அனாதையாக இருக்கும், நம்ம யாரோ ஒருத்தவங்க சாப்பாடு போடுறாங்க, சாப்பிட்றோம், அவ்வளோதான். நம்ம நல்லா இருப்போம், அவ்வளோதான். நம்ம அதுக்காக நீங்களாம் நல்லா இருங்க, நீங்கள் கெட்டு போக வேண்டாம்னு அவங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணேன், என்னைக்கு கழுத்தாக இருக்குது அது இது நாங்களோ தண்ணி இந்த மாதிரி இந்த பூஜை ரூமுக்குள்ளே ஒரு இது சொருகி வச்சுருக்காங்க சார், செய்வனை பண்ணி போட்டு
ம். எப்படி அத பார்க்கும்போது நீங்க என்ன சார் யோசிச்சீங்க? இப்ப இவ்ளோ செயல்கள் நமக்கு எதிர்க்கா நடந்துட்டே இருக்குன்னா
சார். ஏன் அதான் இடையில என்ன நான் நினச்சேன்னா, என் மூஞ்சில் அப்படியே தொங்கிருச்சு இடையில ஒரு 2 மாதம் முன்னாடி.
ம்.
அப்போ தான் அது இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு நான் கேரளா போய் அது ஒரு சித்தர்கிட்ட அங்கே கேரளாவில் ஒருத்தர் போய் அது சரி பண்ணிட்டு வந்தேன்.
இப்போ இந்த விஷயங்களா இருக்கட்டும், இப்ப நீங்க எவ்வளோ நல்ல பேர் எடுத்திருக்கீங்க. பட் இது ஒரு சின்ன கறை அப்படியா இருக்கலாம். ஸோ இதுலருந்து நீங்க சீக்கிரம் மீண்டு
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜி பிரகாஷ் அது இல்லையா, அது நான் பரவாயில்லையா, நான் வந்து 72 வயசு தான் அது சார்.
ஆ.
இது வரைக்கும் உத்தமமாக இருக்கேன், தண்ணி அடிக்க மாட்டேன், டீ சாப்பிட மாட்டேன், பார்க்க மாட்டேன், பீடி போட மாட்டேன், எந்த பொண்ணு கூட போனதில்லை.
அப்படியே அப்படி நம்பியார் சாமி என்னை பாராட்டிருக்காரு, யோ உன்ன மாதிரிலாம் ஒருத்தன் இல்லவே இல்லையான்ட்டுருக்காரு. அப்படியே அப்படி சிவகுமார், நான் அவர் தான் மார்க்கண்டேயன் இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில்.
ம்.
அவர் எனக்கு புக் எழுதி கொடுக்குறாரு. அவர் ஒரு எழுதியிருக்காரு யோகா புக், அதில் எழுதுறாரு, jaguar thangam என்னதான் எல்லாம் மார்க்கண்டேயன், ஆனால் நீ உடம்பு கோயிலாக நினைக்கிற நீ தான் ஏன் மார்க்கண்டேன்னு எழுதியிருக்காரு. அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அப்போ அந்த மாதிரி பெரிய ஆள்கிட்டலாம் வாங்கியிருக்கோம்ல, அந்த மாதிரி இது மாதிரி வாரதையும் அது மாதிரி தொடச்சிட்டு போயிட வேண்டியதான். நல்லதை ஏற்றுக்கிற நம்ம கெட்டதையும் ஏற்றுக்க வேண்டியதானே. அது வந்து இதுக்கு வந்து கவலைப்பட்டு அதுக்கு சந்தோஷப்படக்கூடாது. ரெண்டையும் ஈக்குவலாக நினச்சிட்டா அவ்வளோதான், அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி சமமா பார்க்குறப்போ நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா சார். கண்டிப்பா நீங்க இது மாதிரியான விஷயங்கள்லேருந்து சீக்கிரம் விடுபட்டு உங்களோட படங்கள், உங்களோட மற்ற விஷயங்கள்லையும் நீங்க
அதனால தான் இப்போ ஜாகுவார்னி படம் நான் ஹீரோவாக நடிக்கிறேன்.
இன்னும் பல படங்கள் ஹீரோவா நீங்க நடிக்கணும்.
கண்டிப்பாக சார், உங்கள் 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 வாழ்த்துக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி sir.
அதுக்காக thank you, thank you sir, thank you.
ஏன்னா அது பெரிய கொடுப்பனை எனக்கு. நான் வந்து நடிக்கணும்னு கொண்டு வந்தது அது இறைவன் தான், அதையும் நடிக்கணுங்கிறாரு.
கண்டிப்பா.
நான் ஒரு பக்கம் சாமியார் ஆகணும், ஒரு பக்கம் நடிக்கணும் பாருங்கள். ஆனால் சாமியார் தாடி வளர்த்தா தான் சாமியார் கிடையாது, எப்படி இருந்தாலும் சாமியார் தான்.
நிச்சயமா.
அப்படி தான் இருக்கேன். நான் இன்னைக்கு வரைக்கும் டீ சாப்பிடல, இன்னைக்கு வரைக்கும் வெத்தலை பாக்கு போடல, இன்னைக்கு வரைக்கும் பீடி குடிக்கல, நம்ம எதுவுமே கெட்ட பழக்கம் இல்லைல்ல, எல்லாருக்கும் தெரியும்ல.
கண்டிப்பா. ம். இவ்வளோ நேரம் எங்களுக்கு நீங்க ரொம்ப நிதானமாகவும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களோட பிரச்சனைகளிலிருந்தும் நீங்க சீக்கிரம் விடுபட்டு, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னும் இன்னும் சீறிக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ண மாதிரி கேட்டுக்கோங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Thank you.